அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்கள் சூழ்நிலைகள் அப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் பிரச்சனைக்குள்ளாவீர்கள். <laughs> பிரச்சனையை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் சிக்கலில்தான் இருப்பீர்கள். உங்கள் சொந்த பலவீனங்களை அதிகமாக பார்த்தால் நீங்கள் பிரச்சனைக்குள்ளாவீர்கள். எல்லாவித பிரச்சனையையும் பார்ப்பதை விட்டு விலகி விசுவாசத்தை தொடங்கினவரும் முடிப்பவருமாகிய இயேசுவை நோக்கி அருகில் சேர்வோம். நான் நேற்று என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தேன். ஆனால் தேவன் மட்டுமே அறிவார். நான் தேவனை நோக்கி பார்த்தேன். தேவன் எனக்கு வழி காண்பித்தார். இப்படித்தான் நான் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக என் வாழ்க்கையை நடத்தினேன். நீங்களும் அப்படி வாழ முடியும். ஆமா, நான் ஆச்சரியப்பட்டேன். ஜாய்ஸ் மேயர் போல எப்படி நினைக்கிறதுன்னு தெரியல. சுசி ஜான்ஸ், ஜான் பிரவுன் அல்லது மற்றவர்கள் நினைக்க வேண்டியதை விட எந்த வித்தியாசமும் இல்லை. நாங்கள் சாதாரணமானவர்கள், உங்களைப் போன்றவர்கள்தான். தேவன் எங்களை பயன்படுத்துகிறார். அப்படியே உங்களையும் பயன்படுத்துவார். நம்பிக்கையுடன் சரீர பலவீனங்களால் விசுவாசத்தை இழந்தவர்கள் விசுவாசத்தில் நம்பிக்கை கொள்ள முடியும். ஆபிரகாம் அவரது சூழ்நிலைகளை புறக்கணிக்கவில்லை, அவைகளை எதிர்கொண்டார். தான் எவ்வளவு வயதானவர் என்று அவருக்கு தெரியும். சாராவும் எவ்வளவு வயதானவர் என்று தெரியும். தேவன் சொல்வது சாத்தியமற்றது என்றும் அவருக்கு தெரியும். ஆனால் கடந்த காலத்தில் அவருக்கு தேவன் செய்த அற்புதமான விஷயங்களை ஒருவேளை நினைவில் கொண்டு, ஒருவேளை ஆபிரகாம் நம்மை போன்று நம்பிக்கை கைதியாக இருக்க தீர்மானித்திருக்கலாம். என் நம்பிக்கைக்கு நான் கேலிக்குரியவளாவேன். நம்புவதற்கு எந்த அர்த்தமும் இல்லை என்றால் கவலை இல்லை. நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் தேவனின் வாக்குத்தத்தங்களை விட்டு விலகி இருக்கிறேன். நான் விட்டு விலகி தேடினேன் என்று இன்று நான் சொல்வதை கேட்காமல் உங்களில் சிலர் இதை அறியாமலேயே எதில் திறமையாக இருக்கிறோம் என்று கண்டுபிடிக்காமல் இருக்கிறார்கள். நல்லது, நான் தவறு செய்தால் என்ன? அது உலகத்தின் முடிவாக இருக்காது. தேவனை விட்டு விலகினால் என்ன ஆகும்? அவர் என்னை கண்டுபிடித்தார். உங்கள் ஆத்துமாவையும் அதன் செயல்பாட்டையும் புரிந்து கொள்வதற்கு இது முக்கியம். நான் மீண்டும் சொல்கிறேன், அநேகர் தங்கள் ஆத்துமா, மனம், சித்தம், உணர்வுகள் ஆகியவற்றால் வாழ்கிறார்கள். அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இதை நான் போதிக்க முடியும். ஜனங்களுக்கும் இது இன்னும் அவசியம். ஆமா, நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், எனக்கு வேணும், எனக்கு வேணும், நான் உணர்றேன், எனக்கு வேணும், நான் உணர்றேன், எனக்கு வேணும், நான் நினைக்கிறேன், நான் உணர்றேன், நான் உணர்றேன், நான் நினைக்கிறேன், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நீங்கள் ஜனங்களை கவனிக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று. அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள், நான் நினைக்கிறேன், நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்றேன். <laughs> எனக்கு வேணும், எனக்கு வேணும், நல்லது ஆண்டவரே, இது எனக்கு வேணும், ஆண்டவரே எனக்கு இது தேவை, நான் உணர்றேன், நான் உணர்றேன், <laughs> ஆண்டவரே உம் சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்ல அவர் விரும்புகிறார். இப்போது நான் முரட்டுத்தனமாக இருக்க விரும்புவதில்லை. ஆக்ரோஷமான வார்த்தைகள் நான் யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்த விரும்பவில்லை. உண்மையில் நாம் என்ன நினைக்கிறோம் என்பது ஒரு பொருட்டல்ல. இதை உண்மையில் அப்படியே விட்டு விலகுவது ஒரு விஷயமே இல்லை. தேவனின் வார்த்தை என்ன சொல்கிறது அதுதான் முக்கியம். நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் சில விஷயங்களை குறித்து யோசிக்காமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நாம் அதிகமாக யோசிக்கின்றோம். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்னவெல்லாம் விரும்புகிறீர்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்வதை நிறுத்துங்கள். கொஞ்சம் ஆழமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிறிது ஆழத்திற்குள் சென்று, ஆண்டவரே உமக்கு தெரியும் நான் என்ன உணர்கிறேன், எனக்கு என்ன தேவை என்று நான் நினைப்பது ஒரு விஷயமே இல்லை என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அந்த விஷயங்களை குறித்து தேவன் கவலைப்பட மாட்டார் என்று இல்லை. ஆனால் இயேசு கெத்செமேனில் இருந்தபோது என்ன நடந்தது? அவர் அங்கு சிலுவைக்கு போக தயாரானார். அவர் அங்கு நின்று ஆண்டவரிடம் நீர் என்ன நினைக்கிறீர், என்ன விரும்புகிறீர் என்று கேட்டாரா? இதை என்னோடு கூட யோசியுங்கள். நீங்கள் நினைக்கிறபடிதான் வாழ்கிறீர்களா? அது மோசமில்லை என்றால் நண்பர்களை அழைத்து அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேளுங்கள். உண்மையில் அது பாதி சுவர் குதித்தது போல இருக்கும். நேர்மையாகவும் உண்மையாகவும் நீங்கள் உணர்கிறபடி எந்த அளவிற்கு உங்களால் வாழ முடியும்? நாம் உணரக்கூடிய சில காரியங்களை செய்ய இயலாது என்பதல்ல. ஆனால் நமக்கும் ஆண்டவருக்கு இடையே உணர்வது என்னவென்றால், ஆண்டவர் முதலில் இருக்க வேண்டும், பின்னர் உணர்ச்சிகள் அதன் பின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து எட்டு சொல்கிறது, ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? <laughs> ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து எட்டை பார்க்கலாம். நான் மற்றவர்களுக்காக என் தலையை உடைத்துக் கொள்ளவில்லை, நீங்கள் நன்கு மதிக்கிறீர்கள். <laughs> அற்புதா! பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாகி இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவாம். புரிந்து கொண்டீர்களா? ஆம், உங்களில் சிலர் தவறான தலைச்சீராவை அணிந்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கையற்ற தலைச்சீராவை நீங்கள் அணிந்திருக்கிறீர்கள். <laughs> என்று அந்த தலைச்சீராவை மாற்ற வேண்டும். நம்பிக்கை உங்கள் தலைச்சீராவாக மாற வேண்டும். உங்கள் சிந்தனை முழுவதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். தேவன் அதை ஒருவருக்கு தர முடியும் என்றால் உங்களுக்கும் அவரால் கொடுக்க முடியும். அதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதை குறித்து கவலைப்படாதீர்கள். நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், நான் விட்டு விலகவும் மாட்டேன். ஆபிரகாம் அநேக காலம் காத்திருந்தார், பொறுமையுடன் சகித்திருந்தார். என்னாலும் காத்திருக்க முடியும். நான் காத்திருக்கும் போது என் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். நான் மற்றவர்களோடு உறவுகள் வைத்திருந்தாலும் நான் நினைக்கிறேன் சில நேரங்களில் நான் பைத்தியமாகவும் இருந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் அவர்கள் மத்தியில் சந்தோஷமாகவும் இருந்திருக்கிறேன். ஏனென்றால் என்னை தவிர யாரும் என் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது. நான் விட்டு விலகினேன், தேவன் என்னை பயன்படுத்தினார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஆ, ஆ. ரோமர் எட்டு ஐந்து ஏழு. ஊஹூ. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நீங்கள் ஒரு சாக்லேட் கேக்கை அநேக நாட்களாக நினைத்தால் அதை வாங்கி சாப்பிடுவீர்கள். மனம் எதை விரும்புகிறதோ அதையே மனிதன் செய்வான். உங்களை யாராவது காயப்படுத்தினதை நீங்கள் யோசித்தால் அவர்களை நீங்கள் பார்க்கும்போது அன்பு செலுத்துவது சாத்தியமாவது மிகவும் குறைவாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கவனமாயிருங்கள். என்ன நினைக்கிறீர்கள் என்பதில் கவனமாயிருங்கள். காலையில் விழித்ததும் என்ன நினைக்கிறீர்கள் என்பதில் கவனமாயிருங்கள். குளிக்கும்போது என்ன நினைக்கிறீர்கள் என்று கவனமாயிருங்கள். வேலைக்கு போகும்போது உங்கள் சிந்தனையில் கவனமாயிருக்க வேண்டும். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை. இது நீங்களும் தேவனும் அறிந்த ஒரு பகுதி. இப்படித்தான் பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். யாரும் உங்களை பார்க்காத போது தேவன் உங்களை காண்கிறவராக இருக்கின்றார். நான் சொல்வது கேட்கிறதா? நீங்கள் உங்கள் வேதத்தில் எப்படியெல்லாம் அடிக்கோடிட்டிருக்கிறீர்கள் என்பது குறித்து கவலை இல்லை. நீங்கள் அதை வண்ண புத்தகமாக மாற்றலாம். நீங்கள் உங்கள் மனதை சரியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் அது உங்களுக்காக கிரியை நடப்பிக்காது. உங்கள் மனம் பைத்தியம் பிடிப்பதாக உணரும்போது இயேசுவை நோக்கி பாருங்கள். அந்த வசனத்தை மீண்டும் மீண்டும் வாசியுங்கள். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். தங்கள் மனதை மாம்சத்தை மகிமைப்படுத்தும் காரியங்களை தொடர அனுமதிக்க வேண்டும். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். தங்கள் மனதை ஆவிக்குரியவைகளை தேடுகிற காரியங்களை தேட அனுமதிப்பார்கள். நீங்கள் தேவனை அதிகம் நினைக்க வேண்டும். அதனால்தான் தேவன் உங்களுக்காக செய்துள்ள காரியங்களை யோசிப்பது, அதாவது உங்களிடம் இல்லாதவற்றை அல்ல, உங்களிடம் இருப்பதை குறித்து யோசிப்பது எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னேன்.
தேவன் நமக்கு மிகவும் நல்லவர். அவர் செய்யாததை அல்ல, அவர் செய்ததை நினைத்து பாருங்கள். தயவு செய்து கொஞ்சம் வசனத்தை தொடர்ந்து பார்ப்போம். இப்போது மாம்சத்தின் சிந்தை, நான் இதை நேசிக்கிறேன். பரிசுத்த ஆவியின்றி உணர்வுகளும் செயல்களும். தேவனுடைய சித்தம் என்னவென்பதை எண்ணி எத்தனை காரியங்களை நாம் சரியாக புரிந்து கொள்கிறோம் என்று தெரியுமா? தேவன் எந்தவித உணர்வையும் நியாயத்தையும் வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியின் ஏவுதல் இல்லாமல் வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு பரிசுத்த ஆவியின் துணையோடு நாம் எதையும் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆண்டவர் சம்பந்தப்படவில்லை என்றால் நாம் அப்படி செய்யும் போது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம். ஏனென்றால் தேவன் செய்யும் அநேக காரியங்கள் நம்மை உணர்வடையவர்களாக்கும் என்று என்னால் சொல்ல முடியும். நீங்கள் தேவனுடன் முழுமையாக ஒன்றிப்போனால் நீங்கள் சில நபர்களால் நியாயப்படுத்தப்பட்டு விமர்சிக்கப்படுவீர்கள் என்று நினைக்கலாம். ஏனென்றால் அப்படித்தான் நடக்கிறது. ஒன்று தெரியுமா? தேவனுடைய வழியில் நாம் நடக்க வேண்டும் என்றால் நாம் சிலரது நட்புகளை இழக்க வேண்டியிருக்குமானால் தேவனுக்கு ஸ்தோத்திரம். நான் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறேன், பிதா, குமாரன், பரிசுத்தாவியோடு கூட. தேவன் ஒருவேளை உங்கள் சிந்தனை கெட்டாத அநேக காரியங்களை உங்களுக்கு செய்து முடிப்பார் என்பதை தைரியமாக சொல்ல முடியுமானால், நீங்கள் கொஞ்சம் ஆழமாக போனால் உங்கள் தலை உயர்த்தப்படும். நீங்கள் வேண்டாததை சிந்திப்பதை விட்டுவிடுங்கள். தலை கணத்தோடு வாழ்வதை விட்டுவிடுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அதிகமாக கேட்பதை நிறுத்துங்கள். தேவன் என்ன நினைக்கிறார் என்பதை சிந்தியுங்கள். உங்கள் சொந்த சிந்தையை விட்டு உங்கள் சிந்தை தேவ சிந்தையாக மாறட்டும். நீங்கள் சிந்திக்கிறபடி எப்பொழுதும் வாழ்வதை நிறுத்துங்கள். நான் உணர்றேன், நான் உணர்றேன், நான் உணர்றேன், நான் உணரல, நான் உணர்றேன், நான் உணர்றேன். ரோமர் எட்டு பன்னிரெண்டு பதிமூன்றில் பார்க்கலாம். உண்மையில் இந்த வசனத்தை நேசிக்கிறேன். ரோமர் எட்டு பன்னிரெண்டு பதிமூன்று. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். உங்களுக்கு புரிகிறதா? உங்கள் மாம்சத்தை எதற்கும் கடனாக கொடுக்கவில்லை. அதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்கள் வேலை அல்ல. கவனியுங்கள். அடுத்த முறை உங்கள் உணர்வு உங்களை ஆள முயற்சி செய்யும் போது நீங்கள் இப்படி சொல்லுங்கள், நான் உனக்கு எதிலும் கடமைப்படவில்லை, உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீ சென்று உன்னை நீயே சரி செய்து கொள் என்று நான் உன்னை குறித்து கவலைப்படப் போவதில்லை. உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் உற்சாகப்படுத்தாத போது என்ன நடக்கும் என்று தெரியுமா? அவைகள் பலவீனமாகி பலவீனமாகி சீக்கிரத்தில் உங்களால் அவைகளை கட்டுப்படுத்த முடியாது. எப்படி அவைகளை உற்சாகப்படுத்துவதென்று உங்களுக்கு தெரியுமா? அவைகளுக்கு போஷாக்கு கொடுத்து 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 உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்த வேண்டும். உங்களில் எத்தனை பேர் சிறு குழந்தைகளை கவனித்திருக்கிறீர்கள்? அவர்கள் எப்போதும் நம் வழிக்கு கொண்டு வர ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டியிருக்கும். நம்முடைய சரீரமும் அப்படித்தான். ம்.
ம் ம் <laughs> நான் எத்தனை நாட்கள் அப்படி செலவு செய்திருப்பேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நான் எவ்வளவு தூரத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பினாலும் வீட்டில் இருக்கும் மிக சிறிய குளியல் அறையில் உட்கார்ந்து மோடாவை இழுத்து வைத்து தரையில் உட்கார்ந்து கொள்வேன். இதற்கு நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் என்றால் மிகவும் இரக்கமுள்ள இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டியவர்கள். அப்படியே மிக பாவமான நிலையில் நீங்கள் இருக்க வேண்டியதுதான். நீங்கள் பாவமாக இருந்தால் பாவமானவராகவே இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையற்ற எண்ணங்களை நினைத்து பாருங்கள். எப்போதும் எனக்கு எந்த நல்ல காரியங்களும் நடக்காது. நான் வாரம் முழுவதும் உழைக்கிறேன். தேவ் மற்றவரோடு வெளியே போய்விடுவார். நான் குழந்தைகளை வைத்துக் கொண்டு எல்லா நேரமும் தவித்துக் கொண்டிருப்பேன். அவர் வீட்டுக்கு வந்தாலும் கால்பந்து விளையாட்டை பார்த்துக் கொண்டிருப்பார். வார இறுதியில் கால்ஃப் விளையாட போய்விடுவார். நான் வீட்டை சுத்தம் செய்து கழுவி சமையல் செய்து எல்லாத்துக்கும் பணத்தை எண்ணி கொடுத்து மறுபடியும் சமைச்சு பாத்திரங்களை கழுவி சுத்தம் செஞ்சு முடிப்பேன். வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு நபர் யார் என்றால் அது நானாகத்தான் இருக்க வேண்டும். சரீரம் குறித்து உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் உங்களில் தங்களின் பரிதாப நிலைக்கு தயாராகி இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் அடுத்த வருடமும் இப்படியே பாவமாக இருக்க விரும்புகிறீர்கள்? இப்படியே அடுத்த வருடமும் பாவமாக இருக்க விரும்புகிறீர்களா? அப்படி இருக்க யார் விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஆம் என்று சீக்கிரத்தில் சொல்ல விரும்ப மாட்டீர்கள். ஏனென்றால் சீக்கிரம் சொல்லும் போது அதில் சிக்கிக் கொள்வீர்கள். ஏனென்றால் தேவன் சொல்கிறார், நீங்கள் இரக்கமுள்ளவராகவோ வல்லமை வாய்ந்தவராகவோ இருக்கலாம், ஆனால் இரண்டுமாக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள். ஆமேன். இது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வாரம் இந்த அருமையான கொள்கைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் வீட்டுக்கு போய் நம் வேலைகளில் எப்படி இவைகளை செயல்படுத்த முடியும் என்பதை காட்ட எனக்கு கொஞ்சம் கஷ்டமான முயற்சியாக இருக்கும். அன்றாட வாழ்வில் நம் அன்றாட வாழ்க்கையில் அங்காடிக்கு போகும்போதும் சந்தைக்கு போகும்போதும் போக்குவரத்திலும் பள்ளியிலும் வேலை ஸ்தலங்களிலும் நம் அண்டை வீட்டாரிடத்திலும் இவைகள்தான் நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டிய இடங்கள். தேவாலயத்தில் ஒவ்வொருவரும் நடந்து கொள்கிறோம். ஓ, கர்த்தருக்கு சோத்திரம் சகோதரி, தேவனுக்கு மகிமை, அல்லேலூயா, ஊஹூ, நன்றி இயேசுவே. இப்போது கவனியுங்கள், நிதர்சனத்தை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை சவாலாக இருக்கலாம், அது கஷ்டமாகவும் இருக்கலாம், எதிர்பார்த்திருக்காத விஷயங்கள் நடந்திருக்கலாம். பரிசுத்தமில்லாத உலகில் தேவபக்தியாய் வாழ்வது சவாலாக இருக்கலாம். உண்மையிலேயே சில நேரங்களில் தேவனை நம்புவதற்கு முயற்சி செய்யும் ஒரே நபர் நாமாக மட்டும் இருக்கலாம். சில வேளைகளில் குறிப்பாக உங்களை நேசிக்காத ஜனங்களோடு இருக்கும்போது பொறுமையாக, அன்பாக, பணிவாக, தாழ்மையாக, மென்மையாக, சாந்தமாக, இரக்கமுள்ளவளாக இருப்பது சவாலாக இருக்கலாம். ஓஹோ, உணவு கட்டுப்பாடோடு இருக்கும் ஒரு சமூகத்தில் அதிக எடையோடு இருப்பது சவாலாக இருக்கலாம். <laughs> இந்த சமுதாயத்தில் தேவையான பொருட்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிக சவாலாக இருக்கலாம். அருவருப்புடன் கூடிய ஜனங்களோடு பழகுவதற்கும் அவர்களை மன்னிப்பதற்கும் மீண்டும் மீண்டும் அவர்களை சகித்து வாழ்வதும் மேலும் சவாலாக இருக்கலாம். ஆனால் இங்கே நற்செய்தி இருக்கிறது. நாம் இவைகளின் மத்தியில் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். உங்களால் அது முடியும். நீங்கள் வீட்டுக்கு போய் நிலையாக இருக்க முடியும். வீட்டுக்கு சென்று இங்கு இருப்பதைப் போலவே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏ, இவங்களுக்கு வேற வேலை இல்லை. என்ன நீங்க நம்பல? நீங்கள் அதை பார்த்திருக்கிறீர்களா? ஓ, நான் எவ்வளவு இன்று சந்தோஷமாக இருக்கிறேனோ அந்த அளவிற்கு நாளைய தினத்தை நான் அனுபவித்து மகிழப் போகிறேன். இப்போது அது வேறு வழியில் கூட ஒருவேளை இருக்கலாம். ஆனால் இன்று இந்த நாளில் மகிழ்ச்சியாக இருந்தது போல இன்னும் நாளையும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அனுபவித்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். இது ஒரு முறைதான் கிடைக்கும். தேவன் உங்கள் வாழ்க்கைக்கு அற்புதமான திட்டம் வைத்திருக்கிறார். உண்மையில் மிகவும் நம்ப முடியாத ஆச்சரியமாக கூட அது இருக்கலாம். தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை நிபந்தனையின்றி நேசிக்கிறார். அவரை நீங்கள் நேசிக்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள ஜனங்களிடம் சென்று அவரை குறித்து சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும். நாம் இந்த இரண்டு தேசத்தில் ஒளியாக இருக்கிறோம். அங்கு தாக்குதல்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும். ஆனால் அது எதற்கு தெரியுமா? நீங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் இப்படியாக சொல்ல வேண்டும். <laughs> சரி ஆண்டவரே, நான் இங்கே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புத்துணர்ச்சி அடைந்து விடுகிறேன். வீட்டை விட்டு வெளியே வருகிறீர்கள். ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நம்பிக்கை என்னும் தலை சீராவை அணிந்து கொள்ளுங்கள். என்ன வந்தாலும் பரவாயில்ல, தலை சீரா அழகாக பார்க்க போறதில்ல, ஆனால் அது அழகா இருக்கும். தேவ் சொன்னார், அவர்கள் அவன் திறமையை பார்க்க முடியும் என்று. நான் இல்லை, அதை நான் கஷ்டத்தோடு பார்க்கணும் என்று சொன்னேன். உங்கள் நங்கூரத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். பிசாசு உங்களுக்கு எதிராக வரும்போது அவர் எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராக முயற்சி செய்யலாம். சரிதானே?
நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் எங்க போகணும்னு எனக்கு தெரியும். ஹா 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 ஹா. ஏமாந்தியா? நே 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 நே. இது சாத்தானை நடுநடுங்க வைக்கும் நேரம். நம்பிக்கையின் நங்கூரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பின் தலைசீராவை அணிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை எனும் சிறைச்சாலையில் தரித்திருங்கள். நீங்கள் வாழ்வில் வெற்றியாளராவீர்கள். ஆமென். நான் உங்களை நேசிக்கிறேன். நான் உண்மையில் நம்பிக்கை குறித்து பேசின இன்றைய செய்தி தேவன் செய்த எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு சிந்திக்க சவாலாக இருக்க ஜெபிக்கின்றேன். உங்களுக்கு இல்லாத ஒன்றில் சார்ந்து வாழாமல், ஆனால் அதற்கு பதிலாக உங்கள் ஆசீர்வாதத்தில் வாழ இது உதவியாக இருக்கும். இந்த ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களில் நம்மை கவர்ந்த வாலிபனின் கதையில் தேவனின் ஆசீர்வாதம் எப்படி ஊக்கமளிப்பதாக இருக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க உதாரணம். அது உங்களை ஊக்குவிக்கும் என்று நம்புகிறேன். அவரது பெயர் நிக் வாயச்சிக். ஒரு அரிதான நோய் காரணமாக கைகால்கள் இல்லாமல் பிறந்தவர். அவரது நம்பிக்கையை தேவ நம்பிக்கையுடன் இணைத்து வரம்புகள் இல்லாமல் அவர் அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாக வாழ்ந்தார். இன்று நிக் ஒரு சுவிசேஷகர், ஒரு உற்சாகமூட்டும் பேச்சாளர், ஒரு கணவர், ஒரு தந்தை. கஷ்டங்கள் மற்றும் பாடுகளில் மிகுந்த நம்பிக்கையை பற்றிக் கொண்டு வாழ்ந்த நிக் என்ன சொல்கிறார் என்பதை கவனியுங்கள்.
உங்களுக்கு தெரியுமா, ஜனங்கள் உண்மையிலேயே தேவன் தங்களோட வாழ்க்கை சூழ்நிலையை மாத்தினா உண்மையில கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அடங்கி இருக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனா உண்மையில ஆண்டவர் ஏற்கனவே செஞ்ச நன்மையோட நோக்கம் உங்களுக்கு தெரியாது இருக்கிறதுனால அவர் உங்களுக்காக உண்மையில என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியல. என்ன அது விடுவிச்சிருக்கு, அற்புதங்களை நம்புறதுக்கு எனக்கு ஒரு மேடை அது கொடுத்துருக்கு. ஆனா அதே சமயத்துல என் சந்தோஷம் கிறிஸ்துவுக்குள்ள முழுமையா இருக்கிறதுக்கு முன்னால அந்த அற்புதங்களுக்கு நான் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவாலயத்திலேயே நான் வளர்ந்தேன். தேவாலயத்திலேயே வளர்ந்தது மூலமா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த பாடலை பாடி இயேசு என்ன நேசிக்கிறார், நான் அதை அறிவேன், வேதம் எனக்கு கத்து தந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியும், தேவன் நம்மளை நேசிக்கிறார்னு நம்புறதுக்கு நிறைய விசுவாசம் தேவை. ஏன்னா எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது. தேவன் என்ன நேசிக்கிறார்னா ஏன் அவர் என்னை இப்படி பிறக்க வச்சிருக்கணும்? தேவன் எல்லா அற்புதங்களையும் செய்ய முடியும்னா, நான் கேட்கிற எதையும் அவரால் கொடுக்க முடியும்னா, என் வேதனையிலிருந்து என்னை விடுவிக்க அவரை கெஞ்சின போது அவர் ஏன் எனக்கு கைகால்களை கொடுத்திருக்க கூடாதுன்னு யோசிச்சேன். நான் பதில் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். சில காரணங்களுக்காக சில சில காரணங்களுக்காக தேவன் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலன்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா சில காரணங்களுக்காக அவர் என்னோட பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கல, எனக்கு பதில் கொடுக்கல. எனக்கு பதில் கொடுக்காத அந்த காரணத்துக்காக அவர் உண்மையானவர் இல்லைன்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன். அதுவும் எட்டுல இருந்து பன்னெண்டு அந்த வயசுல இருந்து நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். உண்மையில நான் ஒரு முதல் சிறப்பு குழந்தையா ஒரு பிரதான பள்ளியில சேர்க்கப்பட்டேன். நான் ஒருத்தன் மாத்திரம் கைகால் இல்லாம முற்றிலும் ஒரு சக்கர நாற்காலியில போக ஆரம்பிச்சேன். எனக்கு நிறைய கவனம் தேவைப்பட்டது. மன அழுத்தம், தனிமையை நான் உணர்ந்தேன். அதுவும் பத்து வயசுல தான் நான் உண்மையில ஒரு ஆறு அங்குல குளியல் தண்ணீர் தொட்டியில மூழ்கடிச்சு நான் தற்கொலை செஞ்சுக்கலான்னு முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா நாள் முழுக்க கஷ்டப்பட்டு கேலிக்குள்ளாகி இனிமே வாழக்கூடாதுங்கிற நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் எனக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை வந்தது. தேவ கிருபையால மூன்றாவது முறையா குளியல் தொட்டிலிருந்து உருட்டி எடுக்கப்பட்டேன். என் அம்மாவும் அப்பாவும் என்னை கல்லறையில பார்த்து அழற மாதிரி பார்த்தேன். என் வேதனை நீங்கிறத நான் பார்த்தேன். வாழணும்னு முடிவு பண்ணேன். ஆனா நான் மனச்சோர்வுல இருந்தேன். யாரும் என் இதயத்தை குணப்படுத்த முடியாது. பணத்தால எந்த நண்பர்களாலும் எவ்வளவு படிச்சிருந்தாலும் என்னோட மேற்கோள் மேற்கோள் இடலனாலும் தேவை. என் தினசரி வாழ்க்கையை நான் நடத்தி ஆகணும். அது என் இருதயத்தை குணப்படுத்தாது. இறுதியா பதினஞ்சாவது வயசுல தேவன் என் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். யோவான் அதிகாரம் ஒன்பதை படிக்கும்போது பிறவி கூடனா பிறந்த ஒரு மனிதனை உண்மையில விளக்க முடியாத ஒரு ஏழை மேல பிறந்த ஒருத்தனை குறித்து நான் வாசிச்சேன். அது எனக்கு ஒரு வகையான பழக்கமான ஒலியா இருந்து ஜனங்க இயேசுகிட்ட ஏன் இந்த மனுஷன் குருடனா பிறந்தான்னு கேட்டாங்க. இயேசு தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அப்போ விசுவாசம் எனக்குள்ள வந்தது. வார்த்தையை கேட்கறதுனால விசுவாசம் பிறக்குது. அது ஒரு வரம். உங்களுக்குள்ள அதை விளைய செய்யறதுல கவனம் செலுத்துற காரியம் இது இல்ல. அவருடைய வார்த்தையினால் வாக்கு தத்தங்களை கேட்கும்போது தேவன்கிட்ட இருந்து வரங்களை நாம அடையிறோம். அது என்னோட வாழ்க்கையை மாத்திச்சு. அவர் என் இதயத்தை குணப்படுத்தினாரு. எனக்குள்ள அவர் நம்பிக்கையை விதைச்சார். இப்போ நான் ஜனங்கள் அறியும்படியா அவரோட கரத்துல ஒரு கருவியா இருந்துகிட்டு இருக்கேன். ரொம்ப அதிசயமா என்னோட பலவீனத்துல அவரோட பலம் பூர்ணமா விளங்கிடுச்சு. இல்லைனா வல்லமை உடையவனா நான் இருந்திருக்க மாட்டேன். கை மற்றும் கால்கள் இல்லாத இந்த ஒரு மனிதன் தான் பெற்ற அற்புதத்தினால புன்னகையோட இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்தான். அதுவும் அற்புதத்தை பெறாத ஜனங்க எப்படி இருப்பாங்க? இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் தேவன் எனக்கு என்ன செய்ய போறாருன்னு, தேவனுக்கு எந்த நோக்கமும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தேவன் என்ன செஞ்சாருன்னு நீங்க பாருங்க. கைகால்களை இழந்த என்னுடைய கைகால்களை தேவன் பயன்படுத்தி கொள்ள முடியுமானால் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உடஞ்ச உள்ளங்களை தேவனால ஏன் பயன்படுத்திக்க முடியாது? நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா உடஞ்ச உள்ளங்களை சரி பண்ணி தேவனால பயன்படுத்திக்க முடியும். இப்போ ரோமர் எட்டு இருபத்தெட்டு மேற்கோள் காட்ட விரும்புறேன். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அது தெரியுமா? என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய சுமை என்னோட சூழ்நிலை நான் நினைச்சேன். ஆனா அப்படி இல்லை. உங்களோட வாழ்க்கையில பெரிய சுமை உங்களோட சூழ்நிலை கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில பெரிய சுமையோட உங்கள் வாழ்க்கையை தெளிவா தேவனோட பார்வையில நீங்க பார்க்கல. அவர் உங்களோட இருக்கார். அதை தெரிஞ்சுக்குங்க. அவர் உங்களை இழுத்துக்கிட்டு இருக்கார். எல்லாம் நம்மளோட நல்வாழ்வுக்காகத்தான். நம்ம வாழ்க்கையோட மோசமான பகுதி எதுவா இருந்தாலும் அதுவும் நன்மைக்கேன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். வல்லமை மிக்க தேவரை அனைத்தையும் நன்மையாகவே மாற்றுவார். நான் கைகாலில் இல்லாம பிறந்திருக்கேன்னா அது கண்டிப்பா ஒரு நன்மைக்கே. என்னோட ஆத்மா ரட்சிக்கப்பட்டது. தேவன் எனக்கு அற்புதமா கைகால்களை கொடுத்திருக்க மாட்டார். அவர் என்னை தூக்கி எடுத்தார்.
இன்றைய நம்பிக்கை நிகழ்ச்சியை கேட்ட எல்லோருக்கும் இது மிகவும் முக்கியமான நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உடைந்த உறவுகளோடு, வியாதியோடு, வேலைகளை இழுத்து போராடிக் கொண்டிருக்கலாம். இப்படி ஆயிரம் வித்தியாசமான விஷயங்கள் இருக்கலாம். ஜனங்கள் தங்கள் வாழ்நாளில் துல்லியமான பல வழிகளில் வாழ்கின்றார்கள். ஆனால் எவ்விதமான சூழ்நிலையிலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நாம் எப்பொழுதும் கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்திருப்பதை நினைவுபடுத்த வேண்டும். நாம் என்றும் விசுவாசத்தோடு ஜீவிக்க வேண்டும். அது ஒரு உயிருள்ள காரியமாக இருக்க வேண்டும். மேலும் குரல் கொடுக்க வேண்டும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் நம்பிக்கை கர்த்தருக்குள் இருக்கிறது என்று. அவர் என்னை நம்புகிறார். எதிரி நீங்கள் நம்பிக்கையற்றவராக இருக்க வேண்டும் என்று விரும்புவான். அவர் எதையும் மாற்றப்போவதில்லை என்று உங்களை நினைக்க வைக்க அவன் விரும்புவான்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.